Guys, நம்ம கிச்சனில் என்னன்றதை பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து பேச்சுலருக்கான சென்னா தான் பண்ண போகிறோம். இது அப்படி வேக வைக்கல, அப்படியே பச்சையாக தான் போட போகிறோம். அதில் வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்டாரும் ஒரு இலையும் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலா வந்து தேங்காய் ஒரு புடி போட்டுக்கலாம்.
ஏன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் வச்சுருக்கோம். ஸோ இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பும் போட்டுக்கலாம். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிடலாம். இப்போ வந்து நல்லா ரெண்டுமே வதங்கிடுச்சு, வெங்காயமும் இஞ்சி பூண்டும். இப்போ நம்ம எல்லாமே அப்படியே பச்சையாகவே இதில் போட்டுரு போகிறோம். இது கொண்டக்கடலை நேற்று நைட்டு ஊற வச்சுட்டோம், வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி இதையும் அப்படியே போட்டுடலாம்.
2 1.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் இதில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவோட தண்ணி கொஞ்சம் இந்த மிக்சியில் அதையும் அதில் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு போட்டுக்கலாம். எது போட்டால் கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 7 விசில் வைக்க போகிறோம். பார்க்கலாம், சூப்பராக ரெடி ஆகிட்டு bachelor சென்னா தானே நல்லா கடல கூட நல்லா வெந்து போயிடுச்சு. சென்னா வச்சுக்கலாம். மடித்து போட்ட சப்பாத்தி வச்சுக்கலாம். லெமன் வச்சுக்கலாம். 2 பீஸ் வெள்ளரிக்காய் வச்சுக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.